ஓரிக்கை பகுதியில் உள்ள ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயிலும் பிரபல பாரதிதாசன்மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மோட்டு பட்லு, மிக்கி மவுஸ் போன்ற கார்ட்டூன் உடை அணிந்து பேண்ட் வாத்தியங்களுடன் நடனமாடி பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாக வரவேற்பு. கோடை விடுமுறை முடிந்து பள்ளி இன்று துவங்கிய நிலையில் பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பள்ளிக்கு வந்தனர். இந்த நிலையில் மோட்டு பட்லு, மிக்கி மவுஸ் போன்ற கார்ட்டூன் உடை அணிந்து பேண்ட் வாத்தியங்கள் முழங்க உற்சாக நடனமாடி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு கொடுத்து சிறப்பாக வரவேற்பு வழங்கினர். கோடை விடுமுறை முடிந்து ஐம்பது நாட்களுக்கு பிறகு பள்ளி திறந்ததால் பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் வருகை புரிந்தனர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட ஓரிக்கை பகுதியில் உள்ள ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயிலும் பிரபல பாரதிதாசன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளியின் தாளாளர் அருண்குமார் அவர்கள் தலைமையில் பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் அவர்கள் முன்னிலையில் கோடை முடிந்து பள்ளிக்கு வரும் மாணவ மாணவிகளுக்கு மிக்கி மவுஸ், மோட்டு பட்லு போன்ற குழந்தைகளை கவரும் வகையில் பேண்டு வாத்தியங்கள் முழங்க பூங்கொத்துடன் இனிப்பு வழங்கியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் குழந்தைகள் பள்ளிக்கு வரும் வழியில் கார்ட்டூன் வேடமணிந்து குழந்தைகளை சிறப்பான முறையில் வரவேற்றது அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அனைவரிடமும் மிகுந்த வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றிருந்தது.
போட்டோ எதனா ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி இருக்கா?